உங்கள் Muyarchikal Vellum channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான டேஸ்டான கருப்பு வாவல் மீன் வறுவல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். மீன் வந்து உங்களுக்கு எந்த மீன் கிடைக்குதோ அந்த மீனை வந்து நல்லா கடையில் கொடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து கருப்பு வாவல் மீன் வந்து எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து மிளகாத்தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது வந்து மீன் வறுவல் பொடின்னு நீங்கள் கடையில் கேட்டிங்கன்னா எந்த பிராண்ட்னாலும் பரவாயில்ல, அது ஒரு 3 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள் வந்து 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. லெமன் வந்து ஒரு சின்ன சைஸ் லெமன் வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு 3 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து ஒரு 3 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உப்பு வந்து தேவையான அளவு எடுத்துக்கோங்க. எண்ணெய் வந்து இந்த மீன் பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் வந்து ரீஃபைண்ட் ஆயில் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து மீன் வறுவல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. வந்து மீன் வறுவலுக்கு வந்து நான் வந்து ஏற்கனவே வந்து மீனை வந்து நல்லா கழுவிட்டேன். நீங்களும் நல்லா கழுவிக்கோங்க. இப்போ வந்து இதில் வந்து நம்ம வந்து எலுமிச்சம்பழம் எடுத்திருந்தேன் பாருங்கள். அந்த ஒரு எலுமிச்சம்பழத்தை கொட்டை இல்லாமல் இந்த ஜூஸை மட்டும் நான் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து இதை ஃபுல்லாக வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா ஊற்றிக்கோங்க. அடுத்தது வந்து இந்த மஞ்சத்தூள் எடுத்திருந்தேன் பாருங்கள். இதிலிருந்து பாதி மட்டும் எடுத்து இந்த மஞ்சத்தூளையும் வந்து இதை ஃபுல்லாக வந்து இந்த மீனில் படுற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை நல்லா வந்து பெசரிக்கணும். பெசரிட்டு அடுத்தது வந்து இதை ஒரு 10 நிமிஷம் வந்து ஊற வைக்கணும். நான் ஊற வச்சுட்டு அடுத்தது என்னன்னு நான் காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, மீனை வந்து நல்லா எலுமிச்சம்பழம் மஞ்சத்தூள் போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வந்து ஊற வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து இதில் வந்து நம்ம மீன் வறுவல் பொடி எடுத்திருந்தேன் பாருங்கள். அதை வந்து இதில் வந்து அப்படியே ஃபுல்லாக வந்து அது பரவலாக வந்து போட்டுக்கோங்க. இது உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இதில் எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து இது வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், வெறும் தனி மிளகாத்தூள் மட்டும் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இதையும் வந்து இதில் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு மஞ்சத்தூள் மீதி வச்சுருந்தேன் பாருங்கள், இந்த மஞ்சத்தூளையும் வந்து இதில் வந்து சேர்த்துக்கோங்க. இது கார்ன்ஃப்ளவர் மாவு, இதையும் வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம கையிலே இதை வந்து ஃபுல்லாக இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டோம்னா நல்லா வந்து எல்லா பக்கமும் படும். அடுத்தது வந்து உப்பையும் இதில் வந்து அப்படியே போட்டுக்கோங்க.
போட்டுட்டு இதில் நம்ம நல்லெண்ணெய் எடுத்திருந்தோம். அந்த நல்லெண்ணெய் வந்து இதையும் வந்து ஃபுல்லாக வந்து இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதை வந்து கை வச்சு நல்லா வந்து இதை வந்து பெசரிக்கோங்க. கவனமாக மெதுவாக வந்து பெசரிக்கோங்க. இதை நல்லா பெசரி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, மீனை வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து நல்லா வந்து ஊற வச்சுக்கிட்டேன். நல்லா ஊறிடுச்சு மீன். இப்போ வந்து இந்த மீனை வந்து நம்ம வறுத்துக்கலாம். இங்கே பாருங்க, நான் அடுப்பை வந்து பற்ற வச்சுட்டு ஒரு பேன் போட்டு எண்ணெயும் ஊற்றி நல்லா இதை வந்து எண்ணெயும் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து இது மீன்லேருந்து இது ஒன்று மட்டும் நான் எடுத்து இதில் போடுறேன். போட்டு இது வந்து நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, மீன் வந்து நல்லா வெந்துருச்சு. நான் இப்போ வந்து இதை எடுத்து காட்டுறேன் பாருங்க. ரெண்டு பக்கமுமே நமக்கு வந்து வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து காட்டுறேன் பாருங்க. இந்த பாருங்க, இதுதான் கரெக்டான பதம். இப்போ இதை எடுத்து ஒரு தட்டில் நான் வச்சுக்கிறேன். இப்போ இதையும் எடுத்துட்றேன். எடுத்துட்டு இதை எல்லா மீனையும் நான் உங்களுக்கு வறுத்துட்டு உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். பாருங்க, நான் எல்லா மீனையும் வந்து வறுத்துக்கிட்டேன். வறுத்து இந்த பாருங்க, இதையும் நான் வந்து இதை எடுத்துக்கிறேன். ரொம்ப கவனமாக மெதுவாக வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. பாருங்க, எல்லா மீனையும் நான் வந்து நல்லா வறுத்துக்கிட்டேன். ஒரு சுவையான டேஸ்டான கருப்பு வாவல் மீன் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் muyarchikal vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.